Mind your Mind தளத்தினுடைய 1225வது நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களிடையே பேசுவதில் எனக்கு பெரிய மகிழ்ச்சி. நிகழ்ச்சியை சிறப்பாக ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற திரு Stephenraj அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியில் என்னை கலந்து கொள்ள கேட்டதற்காகவும் அவருக்கு என்னுடைய நன்றியும், 1225வது நிகழ்ச்சிக்கு பாராட்டுதல்களும். அது அவர் எப்பயுமே டீம்னு சொல்லுவாரு, அவருக்கும் அவர் சார்ந்த குழுவினர் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுதல்கள்.
மகிழ்ச்சி சார்.
ஒரு விஷயத்தை ரொம்ப சிறப்பா ரொம்ப நாள் செய்றீங்க. ஏன்னா இந்த 1225 வெவ்வேறு விதங்கள்ல நான் யோசிச்சு பார்த்தேன். நீங்க சராசரியா ஒரு 2 மணி நேரம் இந்த நிகழ்ச்சியை நடத்துவதாக வைத்துக் கொண்டால் சில சமயங்கள் அதுக்கு மேலே நீங்க போறதை நான் கவனிக்கிறேன். கிட்டத்தட்ட 2450 மணி நேரங்கள் உங்க வாழ்க்கையில கொரோனாக்கு பிறகு இதுல இருக்கிற பெரும்பாலானவருடைய வாழ்க்கைகள், குறைந்தபட்சம் Stephen சாருடைய வாழ்க்கை மினிமம் ஒரு ஒருத்தராவது இருந்தே ஆக வேண்டிய கட்டாயத்தினால 2450 மணி நேரங்களை நான் யோசிச்சு பார்த்தேன். அது எவ்வளவு, அதை எப்படி புரிந்து கொள்ளலாம் என்று பார்த்தா, சராசரியா ஒரு மனிதன் 100 ஆண்டுகள் இப்ப சாதாரணமா வாழ்கிறாங்க, 80 ஆண்டுகள் ஆக்டிவா இருப்போம்னு வச்சுக்குவோம் நம்ம. அப்படி வைத்துக் கொண்டால் 29,200 மணி நேரங்கள் ஆகுது. 80 ஆண்டு வாழ்க்கை என்பது 29,200 மணி நேரங்கள். அதுல கிட்டத்தட்ட Stephen சாரும் மற்றவர்களும் இதுல அதிகமா கலந்து கொண்டவர்களும் 4% வாழ்க்கை நேரத்தை இதுல இது வரைக்குமே செலவழிச்சிருக்காங்க என்பது 4% என்பது எவ்வளவு பெரிய ஒரு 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 பணி ஓய்வுக்கு பிறகு. ஆனா இதுல என்ன மகிழ்ச்சின்னா, உங்களுடைய 80 வயது இந்த நிகழ்ச்சிகளால 85 90ஆக நீட்டிக்கும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. என்ன, உங்களுடைய பல மணி நேரங்கள் ஒரு நாள்ல போறதுல ரொம்ப அதிக மகிழ்ச்சியாக போகிற நேரங்கள் இதுவாகத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமான கணங்களாக, மகிழ்ச்சியாக நேரங்களாக உங்களையெல்லாம் பார்க்கிற பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. சமயத்துல இந்த மாதிரி வாய்ப்பு நமக்கெல்லாம் இல்லையே, நாம் ஏதோ வேற வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம், இவர்கள் எவ்வளவு தீவிரமாக தீர்க்கமாக இதுதான் என்று இங்கே கலந்து கொள்கிறார்கள் என்று நினைக்கிறேன். அதனால அந்த வாழ்த்துக்களோ பாராட்டுதல்கள் அந்த பார்வையோடு நான் என்னுடைய இன்றைய தலைப்புக்கு வர்றேன்.